அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவிலே கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மாளிகம்பட்டு பாளையக்காரர் ஸ்ரீமான் கம்பத்தம் எஸ் ராமசாமி சமர்த்தியருடைய தோப்பிலே இருக்கின்ற சுமார் இருநூற்றி ஐம்பது வருடங்கள் பழமையான ஆயிரம் காட்சி பலாமரத்தை பற்றி பல விவரங்களை அறிந்தோம். அப்பொழுது அவர் சொன்ன பல சுவையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இந்த பலா மரத்தில் ஆண் பூ பெண் பூ அப்படின்லாம் இருக்கான். அப்புறம் தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்லாம் ரொம்ப விவரமாக சொன்னார். கேட்பதற்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இதோ சமர்த்தியார் அவர்கள் பேசுவதை கேளுங்கள்.
இது ஆண் பூ. இது
ஆ.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ம். அது ஆண் பூ.
இது ஆண் பூ, இது பெண் பூ.
ம். ம்.
எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறீங்க?
இப்போ இதில் முள் இருக்குது பாருங்கள், இதில் முள் இருக்காது பாருங்கள்.
ஆமாம். ஓ, முள் இல்லாதது ஆண் பூ, முள் இருக்கிறது பெண் பூ.
ஆமாம், பெண் பூ.
அடா.
இதுலேருந்து மகரம் தான் அதுக்கு சேரும்.
ஓ,
மகரந்த சேர்க்கை, தன் மகரந்த சேர்க்கை வர்றது இதுலேருந்து வர்றது இதில் சேரணும். இது மேலே சாம்பல் மாதிரி இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த சூழ் ஆவறது.
ஆ.
ம்.
இந்த மகரந்தம் இதில் சேரணும்.
ம், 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 ம்.
இப்போ பூச்சி, அந்த பூச்சிகள் அங்கே உக்காந்து இங்கே உக்காரணும்.
இது வரைக்கும்
பூச்சி உட்கார இல்லை, தானாக காற்றுல வந்துடும்,
அப்படியா?
ம்.
காற்றுலே வந்துடும்.
ஓ,
இப்போ இரநூறு அடி கிட்டத்தட்ட எந்த பாட்டில்னாலும் இங்கே வரும்.
ஆஹா.
ஆ, காற்றுலே வரும்.
ம், காற்றுலே வரும்.
பரவாயில்லைங்களே.
ஆ, காற்றுலே வரும்.
நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை ஆண் பூ பெண் பூன்னு.
பெண் பூ ஒரே மாதிரில ஆண் பூ பெண் பூ ரெண்டுமே இருக்கும்.
ம், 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 ம்.
ஆ, இப்போ அந்த அந்த இந்த ஆண் பூ இதை கூட போட்டு பாருங்க,
ஆ.
ஆ, ஆ, ஆ. கருகிடும்.
அந்த மகரந்தம் வந்துட்டுனாக்கா அது உடனே கறிவிடும்.
ஆ. ஓஹோ.
ஓ, மகரந்தம் வந்தோடனே கருகிடும்.
ஏ இதை பாருங்க, இது ஆண் பூ,
ம், ம்.
ஆ
இது பெண் பூ.
ம், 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 ம்.
அந்த மகரந்தம் வந்ததுனாக்கா அது உடனே சரியாயிடும்.
ம். ம், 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 ம்.
ஆ ஆ ஆ ஆ. ம்
இப்போ அதே சாம்பல் மாதிரி இதில் இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு மகரந்தம் சேரணும்.
ம். ஓ, இந்த சாம்பல் அங்கே போகணும்.
ஆமாம், இது வந்து அதில் ஓட்டுறக்கும் இதுலேருந்து அதில் போய் உள்ள நோண்டிடும்.
போனால் தான் பிடிக்கும், காய் பிடிக்கும்.
அப்போ தான் அது மணி பிடிக்கும், சொலை வரும், வராது.
ம். ஓ, இல்லைன்னா வராது.
இப்போ இந்த மரம் இப்படியே இருக்கணும்னா இந்த தன் மகரந்த சேர்க்கை இருக்குன்னா இந்த மரத்தினுடைய சுவை இதெல்லாம் இப்படியே இருக்கும்.
ஆ ஆ
வேறு மகரந்த சேர்க்கை வந்துன்னா வந்து சுவை இப்போ இந்த காயில் மாறிவிடாது, மறுபடியும் கன்று போடும்போது மாறிடும்.
ஆ. அதனுடைய சுவை மாறுபடும். ஓ, அது கண்ணு போடுறதுன்றது கண்ணு எடுத்து போடுறோம், அதில் மாறும்.
இந்த கொட்டையில் கன்று எடுத்து போடுறோம்ல, அப்போ அந்த அடுத்த மகரந்தம் வரும்போது நம்ம அடுத்த மரம் வச்சு பார்க்கும்போது அது வந்து.
ஓ, அதனுடைய என்னங்க ஒரு சுவையான தகவல்களை கேட்டீர்களா? உண்மையிலேயே சித்திரை மாதத்தில் வந்து பார்த்தால் மரங்கள் எல்லாம் இங்கு வெறும் பலாப்பழமாகவே காட்சியளிக்குமாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.